nagapattinam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதிமூன்றாவது கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் சுஜரிதா மேக்டலின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், ஹோப் ஃபவுண்டேஷன் தலைவர் ராஜசேகரன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் சார்பில் கரகாட்டம், கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைதி நடன நிகழ்வு உள்ளிட்டவைகளை மாணவிகள் செய்து அசத்தினர். தொடர்ந்து விழாவில் பேசிய மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், பள்ளியில் பயிலும் மாணவிகள் இடைநிற்றலை தடுத்து உயர்கல்வி பயில்வதற்கு புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதேபோல் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள் group one, group two, group four, U P S C போன்ற அரசு வேலைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பவராக இருந்தால் அவர்களுக்கு உரிய வழிகாட்டுதலுடன் கூடிய பயிற்சியை மாவட்ட நிர்வாகம் வழங்கி வருவதாக பெருமை தெரிவித்தார்.
வந்து உயர்கல்வி அவர்கள் பெறணும் என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த மூணு வருடம் முன்னாடி மூன்று வருடம் முன்னாடி புதுமை பெண் திட்டத்தை வந்து அரசாங்கம் தொடங்கி தொடங்கியுள்ளது. அதோட வரவேற்பு அது வந்து அதனால பல்வேறு பெண்களுக்கு, பல்வேறு மாணவிகளுக்கு அதனால் பிரயோஜனம் இருந்தது. நிறைய பேர் இந்த திட்டம் இல்ல இல்லாவிட்டால் பள்ளி கல்வியோட அவர்களுடைய கல்வியை வந்து முடிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய பல்வேறு பெண்களுக்கு வந்து இந்த ஒரு திட்டத்தினால் அவர் அவர்கள் பயனடைந்து உயர்கல்வியை பெற ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சாங்க. கவர்மெண்ட் சர்வீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதோ அவர்கள் வந்து கட்டாயம் இந்த group two, group four, group one and interest இருந்தால் அந்த உழைப்பை வந்து செய்வதற்கு வில்லிங்காக இருந்தீங்கன்னா யூபிஎஸ்சி தேர்வு கூட நீங்கள் அதுக்கு சரியான கைடன்ஸ் வாங்கி நீங்கள் அந்த ஒரு ஸ்கீமுக்கு போகிறது அது ஒரு பாசிபிள் ஆப்ஷன். இரண்டாவது ஒரு ஆப்ஷன் என்னன்னா, இப்போ இங்கே மேத்தமேட்டிக்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போது மேத்ஸ் பேக்ரவுண்ட் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறனால நீங்கள் வந்து பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் வங்கி வேலை வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை ஜஸ்ட் எடுத்து கொஞ்சம் படித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இல்லை ஒரு tenth standard twelfth standard level உள்ள மேத் கொஸ்டின்ஸ், ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் தான். அது ஒரு மேத் பேக்ரவுண்ட் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ரொம்ப வசதியாக இருக்கிறது. உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இனி அடுத்த ஒரு மூன்று டு நாலு வருடத்தில் இது வங்கிகள் எல்லாம் கொஞ்சம் ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் வரப்போகுது. அப்போ அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம கலெக்டரேட்டில் அதை பற்றியுள்ள விழிப்புணர்வு மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் முகாம் வந்து நம்ம நடத்த போகிறோம். அதில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு அது செட் ஐ மீன் உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இரு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண் பண்ணலாம். இதுக்கெல்லாம் புறமே, ஏன்னா இதுக்கெல்லாம் அப்புறம் நான் என்ன உங் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன்னா, இது வந்து ஒரு ஆஹ், நம்ம நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு சம்பளம், ஒரு சேலரி சேலரி இருக்கக்கூடிய ஒரு சேஃப் ஜாப் கிடைக்கணுங்கிற ஒரு விருப்பம் இருக்கு. அது அது உண்மைதான், அது இல்லைன்னு இல்லை. நானும் அதே மாதிரி ஒரு வேலையில தான் இருக்கிறேன். பட் ஆனாலும் நீங்க அந்த ஒரு சிந்தனையை மட்டும் சிந்தனைக்குள்ள நிக்காம ஒரு தொழில் முனைவோராகவோ மற்றவர்களுக்கு ஒரு அஞ்சு பேர் இல்லைன்னா பத்து பேருக்கு தொழில் கொடுக்கறதுக்கு ஒரு ஆஹ், ஒரு ஒரு முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா அது இதோட மிகவும் ஒரு மகத்தான ஒரு.
Venkati, first M S C Maths. காச நோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடிந்தது பற்றிய ஓவிய போட்டி முதலிடம் ஆர் ரனுஷியா. நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் நடைபெற்ற பேச்சு போட்டி முதலிடம் S Manju, first B A Tamil. போதைப்பொருள் எழு எதிர்ப்பு குழு சார்பாக நடைபெற்ற வினாடி வினா போட்டி முதலிடம் A Ezhilarasi, second M S C Maths. ஓவிய போட்டி S Priyanka, second M A Tamil. Tamil முழக்க போட்டி முதலிடம் J Nandini Priya, third B S C Maths. ஊமை நாடகம் S Varshini, third and Pushpa.
பரிசு.
Women's throwball runner, Department of Maths. Captain V Mathimozhi, V Ezhilvizhi, Sunanda, Shalini.